அதுக்கு அவர் வாசுகி அந்த அம்மா கேட்குறாங்க, எனக்கு எந்த குறையும் இல்லைங்க, என்னை நீங்கள் நல்லா கல்யாணம் பண்ணி எனக்காக வாழ்ந்து எனக்காகவே நிறைய உழைப்பை செலுத்தி மனசார நீங்கள் வாழ்ந்திருக்கீங்க, எனக்கு அதுவே உங்களோட வாழ்ந்ததில் எனக்கு ரொம்ப பூரிப்பாக இருக்குது, அந்த வாழ்க்கை எனக்கு இன்னொரு ஜென்மத்திலையும் எனக்கு கிடைக்கணும்னு சொல்லி எனக்கு எந்த குறையும் இல்லைங்க, என்னை நல்லா வச்சு பார்த்துக்கிறீங்கன்னு சொல்லும். அதுக்கு அடுத்தபடியாக ஒரே ஒரு குறை வேணால் இருக்குது, அதை வேணால் உங்கள்கிட்ட கேட்டால் மன வருத்தம் ஆகுமா ஆகாதான்னு தெரியல, இருந்தாலும் ஒரு குறை இருக்குது, அந்த குறையை இப்போ நான் கேட்கலாங்களான்னு கேட்க, கண்டிப்பாக கேளுமா அப்படின்னு அவர் சொன்னார். அப்போ அவர் சொன்னார், நான் சாப்பாடு போடும்போதெல்லாம் ஒரு ஊசி எடுத்து தலவாழை இலையில வச்சுட்டு நீங்கள் சாப்பிடுவீங்க, அப்புறம் மறுபடியும் தண்ணி குடிச்சிட்டு அந்த ஊசி எடுத்து சோக்கடை பையில முடிச்சு போட்டுட்டு போயிடுவீங்க, இப்படியே பண்ணிகிட்ருக்கிறீங்களே, இது வந்து எனக்கு இந்த ஊசி எடுத்து எதுக்கு இலையில வைக்கிறீங்கன்னு எனக்கு ஆதி காலத்தில் இருந்து இப்போ வரைக்கும் எனக்கு அர்த்தம் புரியலை, அதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்குதுங்களா, அதுக்கு ஏதாவது காரணம் இருக்குதான்னு கேட்கும்.